கொடுத்து உங்களை தவறாக வழிநடத்தி கொண்டு போய் நம்மளுடைய போர்க்குணத்தை அழிந்து போகிற அளவுக்கு உங்கள் மனசை நான் வந்து கெடுத்துட்டேன். இதெல்லாம் நான் செஞ்ச பஞ்சமா பாதகங்களை விட மோசமான துரோகத்தை நான் உங்களுக்கு செஞ்சிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு மன்னிப்பு கேட்கணும் கிருஷ்ணசாமி.
அப்படி கேட்க வாய்ப்பு இருக்கா? அவர் இன்னும் பட்டியல் வெளியேற்றத்தை அவர் ஆதரிச்சுதான் இருக்காரு.
கேட்கணும்ல, இல்ல கேட்கணும்ல. நீங்க என்ன சொல்றாரு இவரு? சூழல் மாறிவிட்டது, அவர்கள் என்னை ஏமாற்றி விட்டார்கள், மோடி என்னை ஏமாற்றி விட்டார், பட்டியல் வெளியேற்றத்தை இனிமேல் தரமாட்டார்கள் அப்படிலாம் போய் பேசுறாருல. இப்ப சொல்லி வர நான் இப்ப சொல்றேன், krishnasamy பட்டியல் சமூக மக்கள் மத்தியில, குறிப்பா தேவேந்திர குல மக்கள் மத்தியில பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும்.
அந்த மாற்றத்தை வர வரைக்கும் கூடாது.
நாம தான் நாடாளுமன்ற உறுப்பினர், நாம தான் தென்காசி தொகுதியோட வேட்பாளர், நம்ம மகன் வருங்கால ஒட்டப்படாத தொகுதியோட எம்எல்ஏ, நாம் ஏதாவது ஒரு மாநிலத்தில் ஆளுநர் ஆயிரப்போகிறோம்,
ஓ, அப்படிலாம் ஒரு கனவு இருக்குமா?
ராஜ்யசபைக்கு போகிறோம், பாராளுமன்றத்துக்கு போயிடும், 10 கோடி 50 கோடி 100 கோடி 150 கோடின்னு பெட்டியில் வந்துடும்.
ம். ம்.
அவருக்கு தலையில நல்லெண்ணெய் வச்சு சீயக்காய் தேய்ச்சி krishnasamy அர்ச்சுன் சம்பத்தை வந்து குளிப்பாட்டி தீபாவளிக்கு பட்டாடை புத்தாடை வாங்கி கொடுத்து அவங்க பெண்டாட்டி சமைச்ச பதார்த்தங்களையெல்லாம் அர்ஜுன் சம்பந்துக்கு படைத்து விருந்து கொண்டாடினார் டாக்டர் krishnasamy.
ம். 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 நடந்தது.
மறந்திருக்க மாட்டீங்க, நடக்கல.
நடந்தது.
ஒண்ணு, பட்டியல் வெளியேற்றம் என்பது ஒரு கண்துடைப்பு நாடகம், அது நடக்கவே நடக்காது.
இல்ல, நீங்க பட்டியல் வெளியேற்றத்தை தொடர்ந்து நீங்க ஒரு தற்கொலைக்கு ஈடாகவே சொல்றீங்க. ஆனா அது வந்து எங்களுக்கு இன எழுச்சிக்கு தேவை, அது எங்களுக்கு உளவியல் மாற்றம்னு சொல்றாங்களா, அது கொஞ்சம் கூட உண்மை இல்லைங்கிறீங்க.
அதுதான் உளவியல் மாற்றம் தான் நிகழ்ந்தது.
என்ன?
என்ன உளவியல் மாற்றம் நடந்தது?
ம்.
இப்போ ஒரு ஆண் மகனை கூட்டு போய் பம்பாயிலேயோ பெங்களூர்லேயோ போய் அறுவை சிகிச்சை செய்து கணேசன் போன்றவர்கள் கூட, எச் ராஜா போன்றவர்கள் கூட உங்களை ஏன் ஓபிசி சமூகத்துக்குள்ள எம்பிசி வந்து எம்பிசி பட்டியலுக்கு வந்துருங்கன்னு சொல்றாங்க. குருமூர்த்தி ஏன் அவர் இருக்கிற எச்சி கம்யூனிட்டிக்கு வாங்க, பட்டியலுக்கு வாங்க, நீங்க ஏன் சொல்ல மாட்டாரு அப்படின்னு நம்ம வலியுறுத்தி கேட்டோம்ல.
நீ பல தடவை கேட்டிருக்கீங்க.
அதற்கு அவங்க அப்போ பதில் சொல்லலை.
அதை மறுக்க முடியாது. ஆனா அதுல வந்து பாத்தீங்கன்னா, நாங்கள் பட்டியல் வெளியேற்றத்தை அவர்களை ஏமாற்றி விட்டதால் தான் வெளியேறுகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தையில கொஞ்சம் கூட உண்மை இல்லைங்கிறீங்க.
நான் தான் சொல்லிட்டே வரேன்ல, இதை பட்டியல் வெளியேற்றம் என்பது உண்மை இல்லை, அது ஒரு ஹம்பக், அது ஒரு ஏமாற்று வேலை, அதை முன்னிறுத்தாதீர்கள். அதை முன்னிறுத்துவதன் மூலமாக இந்த சமூகத்தினுடைய ஆன்மாவை கொலை செஞ்சிட்டாருன்னு நான் எதை வச்சு சொல்றேன்னா,
ஏன்னா எடப்பாடியும் பிஜேபியும் ஒன்றிணைக்கலாம் வேலை பார்த்தாரு இல்லையா அவரு, அதை மறுக்க முடியாது இல்லை இப்ப கூட.
இல்லை, அது கூட எடப்பாடியின் மேல உள்ள அக்கறையோ பாரதிய ஜனதா கட்சியின் மேல் உள்ள அக்கறையோலையோ மருத்துவர் krishnasamy வந்து இந்த இணைப்பு வேலையெல்லாம் செய்யலை.
சரி,
இது ரெண்டும் இணைஞ்சிருந்தாதான் அவருக்கு ஏதாவது அவர் பையில ஒரு படி அரிசி கொடுக்கணும்ல.
வணக்கம். இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், மாநில கட்சி தலைவர், நிறுவனர் திரு murugavel rajan அவர்கள். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
முக்கியமா நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி விட்டது. இந்தியாவே வந்து பார்த்தீங்கன்னா சூடு பிடிக்க ஆரம்பித்துன்னு சொல்லலாம். ஆனால் மீண்டும் பிஜேபி வருவதாக அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்தியா கூட்டணி வலுவாக இருப்பதாக இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் கூட ஒரு பரபரப்பு குறைந்தபாடில்லை. தமிழ்நாட்டு அரசியலும் அதை ஒட்டி பெரிய அளவுக்கு சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பாக ஆனால் நம்ம எதிர்பாராத ஒரு திருப்பம் என்னன்னா, தமிழ்நாட்டை பொறுத்தளவுல krishnasamy போன்றவர்கள் பிஜேபி இருந்தார்கள். ஆனால் திடீர்னு அவர் நேற்று என்ன அறிவிச்சிருக்காருன்னா, பிஜேபி வந்து வலுவிழந்திருக்கிறது தமிழ்நாட்டில், அது மட்டும் இல்லாமல் எங்களை ஏமாற்றி விட்டார் மோடி அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். ஒரு சமூக தளத்தில் இது ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்துகிறது. திடீர்னு இப்படி சொல்வதற்கான காரணம் என்ன? அவர் சொல்ற மெயின் காரணம் என்னன்னா, பட்டியலை விட்டு வெளியேற்றுவதாக சொன்னார்கள், ஆனால் அதை செய்யவில்லை அப்படின்ற குற்றச்சாட்டு முன்வைக்கிறார். எப்படி சார் பாக்குறீங்க?
இதைத்தான் நான் தொடர்ந்து 5 வருடங்களுக்கு மேலே இந்த விஷயத்தை நான் திருப்பி திருப்பி சொல்லிகிட்டே வரேன். குறிப்பாக கிருஷ்ணசாமியால் வஞ்சிக்கப்பட்ட, ஏமாற்றப்பட்ட, மடைமாற்றம் செய்யப்பட்ட, சிந்தனைகளிலிருந்து வெளியேற்றப்பட்ட தேவேந்திரகுல சமூக மக்கள் மத்தியில் நான் தொடர்ந்து சொல்லி வர ஒரு முக்கியமான பிரகடனம் என்னவென்று சொன்னால், பட்டியல் வெளியேற்றம் என்கிற இந்த கோஷம் ஒரு வெற்று மாய கோஷம். எப்படி ராமாயணத்தில் வந்து ஒரு மாயமானை நம்பி அந்த சம்பவங்கள்லாம் நடந்து ஒரு மாயமானை நம்பி மோசம் போனதை சொல்வது போல, பட்டியல் வெளியேற்றம் என்பது பாஜக ஆர்எஸ்எஸ்னுடைய ஏமாற்று வேலை, மோசடி வேலை. அதற்கு ஒரு ஏஜென்ட்டாக, கைக்கூலியாக சமூகத்தை அடகு வைக்கிற வேலை, காட்டி கொடுக்கிற வேலையை, சமூகத்தை சிதைக்கிற வேலையை, சமூகத்தினுடைய ஆன்மாவை கொலை செய்யக்கூடிய வேலையை.
பெரிய வார்த்தையில இருக்கா சார்?
உண்மைதான். டாக்டர் krishnasamy வந்து பட்டியலின மக்களில், குறிப்பாக பட்டியலின மக்கள் என்றே சொல்கிறேன், ஒட்டுமொத்த இந்திய தேசம் முழுவதும் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 40 கோடி பட்டியலின மக்களின், பழங்குடியின மக்களின், இன்னும் சொல்லப்போனால் ஓபிசி சமூக மக்களையும் சேர்த்துக்கொள்ள நான் விரும்புகிறேன்.
ம்.
பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் விடுதலை நம்பிக்கையை வேறறுத்து விட்டார் ஒன்று. அதில் குறிப்பாக தேவேந்திரகுல மக்களினுடைய ஆன்மாவை கொலை செய்து விட்டார்.
பெரிய பெரிய குற்றச்சாட்டா இல்லையா?
ஆன்மாவை கொலை செய்து விட்டார் என்பதுதான் என்னுடைய இந்த நேரத்தினுடைய பதிவு. என்ன சொல்றேன்னா, பாரதிய ஜனதா கட்சி ஏமாற்றும்,
ம்.
அது இந்த சமூகங்களை பிளந்து சேர்க்கிற வாக்கு வங்கிக்கான ஒரு பொறியியல் தந்திரமாக, சமூக பொறியியல் என்று சொல்லக்கூடிய அந்த சோசியல் இன்ஜினியரிங் என்கிற அடிப்படையில் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு பிரதேசத்திலும் ஒவ்வொரு பகுதியிலும் அங்கங்கே இருக்கக்கூடிய சாதிகளுக்குள் அந்தந்த சாதியினுடைய வர்ணத்திற்குள்ள சாயத்தை பூசிக்கொண்டு உள்ளே புகுந்து அவர்களை எப்படி மயக்குற செய்து மடைமாற்றம் செய்து அந்த வாக்குகளை தன்வயப்படுத்திக் கொள்ள முடியுமோ அந்த அடிப்படையிலே RSS வேலை செய்கிறது. அதனுடைய வேறு வேலை தான் இது. எனக்கு தெரிந்து 2001 இந்த வேலையை பிஜேபி தொடங்கிவிட்டது. ஆனால் krishnasamy போன்றவர்கள் இதை தெரியாது இருந்தார்கள் என்று நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
krishnasamy தன்னுடைய சுயநலத்திற்காக, தன்னுடைய பதவி, தனக்கும் தன் குடும்பத்திற்கும் பதவி வேண்டும், பணம் வேண்டும், தன் சமூகத்திலே மிகப்பெரிய தலைவராக ஜபர்தஸ்துகளோடு வாழ வேண்டும் என்ற குறுகிய சுயநல எண்ணத்தின் வார்ப்பட்டு இவை அனைத்தும் தெரிந்திருந்தும் கூட ஒன்றும் தெரியாதவர் போல இந்த சித்தாந்தங்களை கடத்துகிறவராக, கடத்தியாக RSSனுடைய சித்தாந்தங்களை தமிழ்நாட்டிற்குள் கடத்துகிற ஒரு வேலைக்கான ஒரு ஊடகமாக செயல்பட்டார்.
ம். ம்.
இது வந்து இதை தான் நம்ம என்ன சொல்றோம்னா, இது ஒரு ஏஜென்சி வேலை. ஏஜென்சியாக RSSனுடைய கைக்கூலியாக dr krishnasamy செயல்பட்டார். கடைசியில் அந்த குதிரை என்ன பண்ணிருச்சு, அவரையே வந்து நட ஆற்றில் வெள்ளத்தில் வந்து அவரையே தள்ளி விட்டுருச்சு.
அப்படி பேசியவர் தான்.
இப்போ தலைகுப்புறக்க விழுந்து
இல்ல, அந்த மாற்றத்துக்கான காரணம்
மாற்றத்துக்கான காரணம்னு சொல்ல போனால், இப்போ நீங்கள் krishnasamy எடுத்துக்கிறீங்க, என்னென்ன வேலையெல்லாம் செஞ்சார் இதுக்காக ஊர் ஊராக போய்.
ஏன்னா எடப்பாடியும் பிஜேபி ஒன்றிணைக்கலாம் வேலை பார்த்தாரு இல்லையா அவரு, அதை மறுக்க முடியாது இல்லை இப்ப கூட.
இல்லை, அது கூட எடப்பாடியின் மேல் உள்ள அக்கறையோ பாரதிய ஜனதா கட்சியின் மேல் உள்ள அக்கறையோலையோ மருத்துவர் krishnasamy வந்து இந்த இணைப்பு வேலையெல்லாம் செய்யலை.
ம். சரி.
இது ரெண்டும் இணைஞ்சிருந்தாதான் அவருக்கு ஏதாவது அவர் பையில ஒரு படி அரிசி கொடுக்கணும்ல, அவருக்கு கொஞ்சம் அவருக்கு கிடைக்க வேண்டிய அந்த ஆதாயம் இது பிரிந்து போவதால் அவரோ அவர் புதல்வரோ மறுபடியும் நாடாளுமன்ற உறுப்பினராகவோ அல்லது சட்டமன்ற உறுப்பினர்களாகவோ ஆகிவிடலாம் என்ற ஒரு கனவில் இருந்தார்கள் இல்லையா?
ம். ம்.
அந்த கனவு இந்த அதிமுக பாஜக பிளவுல வந்து அவருடைய கனவு சிதைந்து போய்விட்டு, சரிங்களா? இப்போ ஒரு எர்த்துக்குவைக்கு வந்து ஒரு நிலப்பரப்பு ரெண்டா பொளந்ததுன்னா எந்த பக்கம் கரையேறுறதுன்னு இருக்குல்ல. இவர் எதிர்நீச்சல் போடக்கூடிய ஆள் கிடையாது.
ம்.
அதனால போற போக்குல போய் அதிமுகங்கிற கரையை பிடிச்சி ஏறினாதான் ஏதாவது தனக்கு ஆதாயம் கிடைக்குங்கிற வரவு செலவு கணக்கு போட்டு இணைக்க முயற்சி பண்ணி அதுவும் சாத்தியப்படாதுங்கிற பட்சத்தில் இவர் வந்து எடப்பாடிக்கு பஸ் டிக்கெட் வாங்கியிருக்கிறார்.
ம். ம்.
எடப்பாடிக்கு கோயம்புத்தூர் வந்து எடப்பாடிக்கு போய்கிட்டு இருக்கார்.
ஓகே, அதை மறுக்க முடியாது. ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் பட்டியல் வெளியேற்றத்தை அவர்களை ஏமாற்றி விட்டதால் தான் வெளியேறுகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தையில கொஞ்சம் கூட உண்மை இல்லைங்கிறீங்க.
நான் தான் சொல்லிட்டே வரேன்ல, அதை பட்டியல் வெளியேற்றம் என்பது உண்மை இல்லை, அது ஒரு ஹம்பக், அது ஒரு ஏமாற்று வேலை, அதை முன்னிறுத்தாதீர்கள். அதை முன்னிறுத்துவதன் மூலமாக இந்த சமூகத்தினுடைய ஆன்மாவை கொலை செஞ்சிட்டாருன்னு நான் எதை வச்சு சொல்றேன்னா, தேவேந்திர குல வேளாளர்கள் சமூகத்திற்கு என்று ஒரு போர்க்குணம் இருக்கு, ஒரு போர்க்குணம் இருக்கு.
ம்.
பெரியாரின் வழியிலே, பாபா சாஹேப் அம்பேத்கரின் வழியிலே, தியாகி இமானுவேல் சேகரன் வழியிலே தொடர்ந்து ஒரு முற்போக்கு இடதுசாரி சிந்தனையோடு ஆதிக்கத்தை எதிர்த்து நிற்கக்கூடிய,
ம்.
சமூக ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக நிற்கக்கூடிய, சமூகத்தை சீர் செய்யக்கூடிய வந்து கடமையை மேற்கொள்ளக்கூடியவர்களாக, குறிப்பாக சாதி அடக்குமுறை, சாதிய வன்கொடுமை, சாதிய வன்முறைகளுக்கு எதிராக ஒரு இராணுவம் போல் போராடக்கூடிய பண்புமிக்கவர்களாக இந்த சமூக மக்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதுதான் வந்து உங்களுக்கு கடந்த கால வரலாறு, கடந்த கால வரலாறு. ஆனால் krishnasamy என்ன சொன்னார்? பட்டியல் வெளியேற்றம் தான் இந்த சமூகத்தை மீட்கும், சமூக இழிவுலேருந்து வெளியே போக போகிறோம், பட்டியலில் இருப்பதால் அது எங்களுக்கு இழிவு, அது அசிங்கம், வெளியே போகிறோம், வெளியே போனாதான் சமூக சமத்துவம் கிடைக்கும், நாங்கள் சாதிங்கிற சாக்கடையிலேருந்து வெளியேற போகிறோம், நாங்கள் ஒரு உன்னதமான இடத்துக்கு போக போகிறோம், உயர்ந்த நிலைக்கு போகிறோம், அதனால் எங்களுக்கு வேணும்னு கேட்டார். நம்ம கேட்டோம், வெளியே போகிறோன்னா ஏன் எம்பிசி ஆகணும்னு சொல்கிறீங்க, எஃப்சி ஃபார்வர்ட் கம்யூனிட்டிக்கு போகிறோன்னு நீங்கள் சொல்ல வேண்டியதானே, ஏன் அதை சொல்ல மாட்டேங்கிறீங்க?
ம். ம். ம்.
உங்களை கூப்பிடுறவங்க கூட பட்டியலை விட்டு வெளியே வாங்க, உங்கள் நிலைமை சீர்பட்டுரும், மேலிருந்து வந்துடுவீங்க, சாதி அடையாளங்கள் அடக்குமுறையிலிருந்து வெளியே வந்துடும் சொல்கிற குருமூர்த்தி போன்றவர்கள் கூட, பேராசிரியர் சீனிவாசன் போன்றவர்கள் கூட,
ம். ம். ம்.
இலகணேசன் போன்றவர்கள் கூட, எச் ராஜா போன்றவர்கள் கூட உங்களை ஏன் ஓபிசி சமூகத்துக்குள்ள எம்பிசி வந்து எம்பிசி பட்டியலுக்கு வந்துருங்கன்னு சொல்றாங்க? குருமூர்த்தி ஏன் அவர் இருக்கிற எஃப்சி கம்யூனிட்டிக்கு வாங்க, பட்டியலுக்கு வாங்க, நீங்க ஏன் சொல்ல மாட்டுறாரு அப்படின்னு நம்ம வலியுறுத்தி கேட்டோம்ல.
நீ பல தடவை கேட்டிருக்கீங்க.
அதற்கு அவங்க அப்போ பதில் சொல்லலை, அவங்க எப்பயும் பதில் சொல்லலை.
ஆமா.
அப்போ இப்போ தந்தை பெரியார், அம்பேத்கர், மார்க்ஸ், மாவோ, தியாகி இமானுவேல் சேகரன் போன்ற புரட்சியாளர்கள் வழியிலே தன்னை வடிவமைத்துக் கொண்ட ஒரு முற்போக்கு சக்தியாக இருந்த அவர்களெல்லாம் இன்றைக்கு RSS, Hindu முன்னணி, பிஜேபி ஆகியவற்றினுடைய தொண்டர்களாக, அடியாட்களாக, வாக்கு வங்கியாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள். இப்போ ஒரு ஐஸ் வாங்குற ஒரு குச்சியில் ஐஸ் இருக்கு, அது என்ன ஆகும்? கொஞ்ச நேரம் சவஞ்சி சாப்பிட்ட பிறகு கடைசியில் என்ன இருக்கும்?
குச்சியே மிஞ்சும், தூக்கி போட்டுருவோம்.
குச்சி என்ன செய்வோம்? போட்டுருவோம்ல. இப்போ என்ன ஆச்சுன்னா, கிருஷ்ணசாமிக்கு நான் அதை தான் சொன்னேன், இந்த சமூகத்தை ஐஸ் மாதிரி சவஞ்சிட்டு கடைசியில் குச்சி மாதிரி தூக்கி எறிஞ்சிருவான் பிஜேபிக்காரன், ஆர்எஸ்எஸ்காரன். அவன்கிட்ட ஏன் இவங்களை கூட்டுட்டு போறான்னு நம்ம கேட்டோம்.
அவர் ஒரு நம்பிக்கையான கூட்டி போனார்.
ஆச்சா, இப்போ கிருஷ்ணசாமியை வந்து தூக்கி எறிஞ்சா பரவாயில்ல, குச்சி மாதிரி கிருஷ்ணசாமியை சவஞ்சிட்டு இந்த குச்சியை தூக்கி எறிஞ்சா பரவாயில்ல. ஒரு கிருஷ்ணசாமிங்கிற ஒரு தனிநபர் வந்து ஒன்றுமில்லாமல் போவதில் நமக்கு வருத்தம் இல்லை.
சரி,
இன்று அவன் சவஞ்சி உறிஞ்சி கொண்டது எதை? RSS எதை எடுத்துக்கொண்டிருக்கிறது? தேவேந்திர குல சமூகத்தை, போர்க்குணமிக்க தேவேந்திர குல சமூக இளைஞர்களை இங்கே ஒவ்வொரு இளைஞனும் இமானுவேல் சேகரனை போல இன விடுதலைக்கு, சாதி ஒடுக்குமுறைக்கு எதிராக, சாதிய வன்மங்களுக்கு எதிராக, தீண்டாமை வெறியாட்டங்களுக்கு எதிராக, சமத்துவ சமூகம் படைப்பதற்காக ஒரு போராளியாக, புரட்சியாளர்களாக வழி வழியாக உருவாகி வந்த சமூகம் இன்று அவன் எதை எதிர்த்து அழிக்க வேண்டும் என்று அவன் களத்தில் நின்றுக்கணுமோ அதை விட்டுட்டு எதிர்கூடாரத்துக்குள் போய் தன்னை ஐக்கியப்படுத்திக் கொள்கிற ஒரு தவறான சூழலை யார் வடிவமைத்து கொடுத்தது? யார் வழி அமைத்து கொடுத்தது? யார் பாதை அமைத்து கொடுத்தது? கிருஷ்ணசாமி தானே பாதை அமைத்து கொடுத்தாரு. கொண்டு போய் விட்டீங்களா? நான் சொன்னேனே, பட்டியல் வெளியேற்றம் என்பது ஒரு கண்துடைப்பு நாடகம், அது நடக்கவே நடக்காது.
இல்லை, நீங்க பட்டியல் எடுத்து தொடர்ந்து நீங்க ஒரு தற்கொலைக்கு ஈடாகவே சொல்றீங்க. ஆனா அது வந்து எங்களுக்கு இன எழுச்சிக்கு தேவை, அது எங்களுக்கு உளவியல் மாற்றம்னு சொல்றாங்களா, அது கொஞ்சம் கூட உண்மை இல்லைங்கிறீங்க.
அதுதான் உளவியல் மாற்றம் தான் நிகழ்ந்தது.
என்ன
என்ன உளவியல் மாற்றம் நடந்தது? இப்போ ஒரு ஆண் மகனை கூட்டு போய் பம்பாயிலேயோ பெங்களூர்லேயோ போய் அறுவை சிகிச்சை செய்து அவனை ஒரு திருநங்கையாக மாற்றுகிறதை போல வீரமிக்க போர்க்குணமிக்க இளைஞர்களை இன்றைக்கு நீ வந்து இந்த மாதிரி ஒரு மருத்துவராக இருந்தும் கூட அவனை மூளை உடல்ல மருத்துவ அறுவை சிகிச்சை போல செய்வது போல மூளையில் அறுவை சிகிச்சை செய்து அவனுடைய மன சிந்தனைகளை சிதைவை உருவாக்கி அவன் ஒரு RSS காரனால மாற்றி வச்சுட்டீங்க நீங்க எல்லா இடத்துலையும்.
அந்த அளவுக்கு மலங்கடித்து விட்டாலும் சொல்ல முடியுமா? பெரும்பாலான அளவுக்கு அவர் கிருஷ்ணசாமி ஆகட்டும், ஜான் பாண்டியன் ஆகட்டும், அவரை நம்பி போய் ஏதோ ஒரு விடுதலை அடைவதை நம்புறாங்க இல்லையா? அந்த நம்பிக்கையில் துளி கூட உண்மை இல்லை.
இல்லை தோழர், இப்போ என்ன பண்ணாங்கன்னா சமூக வலைத்தளங்கள் இருக்குல்ல, சோசியல் மீடியாவில் தொடர்ந்து என்னை போன்றவர்களை பட்டியல் வெளியேற்றம் வேண்டாம், அது ஒரு கண்துடைப்பு, ஒருவேளை பட்டியல் வெளியேற்றம் நிகழ்ந்தாலும் கூட அது சமூகத்தினுடைய அனைத்து பாதுகாப்பு விஷயங்களையும் சிதைத்து விடும்.
ஆமா.
கல்வி, வேலை வாய்ப்பு, உள்ளிட்ட சமூக பாதுகாப்பு, இடஒதுக்கீடு உள்ளிட்ட அனைத்து விஷயங்களையும் நாம் இழந்துவிட்டு வெறும் பட்டியலில் பெயர் மாற்றுவதால் மட்டும் வேறு ஒரு நலனையும் கிடைத்து விடாது.
ம். இடஒதுக்கீடு.
இன்றைக்கு பட்டியலில் இருக்கின்ற பொழுதே என்ன விதமான சமூக சங்கடங்களை, நெருக்கடிகளை சந்திக்கிறோமோ அதே போன்றது ஒரு சூழ்நிலையை தான் பட்டியலை விட்டு வெளியே போனாலும் இந்த சமூகம் சந்திக்க வேண்டியிருக்கும்.
ஆமா, நீ ஏகப்பட்ட கொலைகள்.
ஆக இது வந்து இதை வலியுறுத்தக்கூடிய krishnasamy போன்ற, இன்னொரு படி மேலே போய் ஜான் பாண்டியன் போன்ற அவர்களுடைய அரசியலுக்கும் அவர்களுடைய அதிகார தேவைகளுக்கும் அவர்களுடைய வேறு பல தேவைகளுக்கும் இது பயன்படுமே தவிர எந்த விதத்திலும் தேவேந்திர வேளாளர் சமூகத்திற்கோ அல்லது ஒட்டுமொத்த பட்டியல் பழங்குடியினர் சமூகத்திற்கோ எந்த விதத்திலும் இது பயன் அளிக்காது.
ம். ம்.
ஆகவே இதை நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும். கண்ணை மூடிக்கொண்டு இவர்கள் சொல்லுகிற வேலைகளை நீங்க ஈடுபட வேண்டாம்னு நம்ம சொன்னோம்.
ஆமா.
ஆனா என்ன பண்ணாங்க தெரியுங்களா? தீபாவளிக்கு அர்ஜுன் சம்பந்த அழைச்சிட்டு போய் குனியமுத்தூர் வீட்டுக்கு கூட்டு போய் அவருக்கு தலையில நல்லெண்ணெய் வச்சு சீயக்காய் தேய்ச்சி krishnasamy அர்ஜுன் சம்பத்தை வந்து குளிப்பாட்டி தீபாவளிக்கு பட்டாடை புத்தாடை வாங்கி கொடுத்து அவங்க பெண்டாட்டி சமைச்ச பதார்த்தங்களை எல்லாம் அர்ஜுன் சம்பந்துக்கு படைத்து விருந்து கொண்டாடினார் டாக்டர் krishnasamy.
ம். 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 நடந்தது.
மறந்திருக்க மாட்டீங்க.
நடந்தது.
நடக்கல ஒண்ணு. அதோட நிக்கல. அண்ணாமலை என் மண் என் தேசம்னு ஒரு நடைபயணம் போனா அவர் ட்ரம்ஸ் அடிச்சுக்கிட்டு ஜாலியா பாட்டு பாடிட்டு ஊர்வலம் போனதா krishnasamy பின்னாடியே ஒரு தொண்டரடி பொடியாளர் போல பொடியாழ்வார் போல அண்ணாமலையை கூட பாட்டு பாடி ஆடிட்டு ஓடுன்னு கேவலமான காட்சியெல்லாம் பார்த்தோம் இல்லையா?
ஆமா. ம். துவங்கி வச்சாங்க. ஆமா. நடந்தது. மறுக்க முடியாது.
பார்த்தோம். இன்னொரு படி மேலே போய் krishnasamy சென்ற ஆண்டு ஸ்ரீவில்லிபுத்தூர்ல புதிய தமிழகத்தினுடைய 25வது ஆண்டு வெள்ளி விழா மாநாடு நடத்தினாரா?
ம். ம்.
அந்த மாநாட்டுக்கு யாரை கூப்பிட்டாரு? RSS கட்சியினுடைய மிக முக்கியமான வேதாந்தம், தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான பொறுப்பாளர் வேதாந்தத்தை அந்த மேடைகளை கூட்டு வந்து நடுநாயகமா உட்கார வச்சாரா இல்லையா?
ம்.
உட்கார வச்சுட்டு krishnasamy சொன்ன பேசின பேச்சு மாநாட்டின் இறுதி உரையில் டாக்டர் krishnasamy நிகழ்த்தி அந்த இறுதி உரை என்ன தெரியுமா?
ம். ம்.
இனிமேல் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் யாரால் தாக்கப்பட்டாலும், எந்த விதமான சாதி அடக்குமுறைக்கு உள்ளானாலும், தீண்டாமை வன்கொடுமைக்கு ஆளானாலும் நாங்கள் ஒருபோதும் அதை இனிமேல் SC/ST ஆக்ட்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டோம்.
அது ஒரு முக்கியமான விஷயம்.
அது சாதாரண சாதி மோதலாக கூட சொல்ல மாட்டோம்.
ஆனா அப்படியே உல்டா ஆயிடுச்சு.
ஒரு சாதாரண அடிதடி பஞ்சாயத்தா தான் கம்ப்ளைண்ட் கொடுப்போம், போவோம் வருவோம்.
அப்ப சொன்னாரு.
எங்களுக்கு இன்னைக்கு சாதி பிரச்சனையே கிடையாது,
அப்படின்னு சொன்னாரு. மறுக்கல.
எங்களுக்கு எதிராக தீண்டாமை கிடையாது, நாங்கள் இனிமேல் அதெல்லாம் செய்ய மாட்டோம், நாங்களும் ஓபிசி மக்களும் அண்ணன் தம்பியா ஆயிட்டோம் அப்படின்னு மாநாட்டில் பேசினாரா?
ஓபிசி மக்களும். ஆமா.
அன்றைக்கு இவருக்கு தெரியாது எடப்பாடியும் அதிமுகவும் பிஜேபியும் பிரிஞ்சிட போறாங்கன்னு அவருக்கு தெரியாது.
ம் ம்.
அவர் சற்றினும் எதிர்பார்க்கல, இது ஒன்னாதான் இருக்கும், நாம தான் நாடாளுமன்ற உறுப்பினர், நாம தான் தென்காசி தொகுதியோட வேட்பாளர், நம்ம மகன் வருங்கால ஒட்டப்பிடாரம் தொகுதியோட எம்எல்ஏ, நாம் ஏதாவது ஒரு மாநிலத்தில் ஆளுநர் ஆயிர போகிறோம்,
ஓ, அப்படிலாம் ஒரு கனவு இருக்குமா?
ராஜ்யசபைக்கு போகிறோம், பாராளுமன்றத்துக்கு போயிடும், 10 கோடி 50 கோடி 100 கோடி 150 கோடின்னு பெட்டியில் வந்துடும்,
ம் ம். அப்படி ஒரு கனவான.
இன்னும் 2 சிபிஎஸ்சி பள்ளிக்கூடம், இன்னும் 4-5 காலேஜு எங்காவது கட்டிட்டு எடைக்கடையை நாணயம் வாங்கிக்கிட்டு எந்த ஊருக்கு போனாலும் ஃப்ரீ ஃப்ளைட் டிக்கெட் எடுத்து தருவாங்க, வாங்கிக்கிட்டு அடுத்தவங்க காசுலேயே நம்ம வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு நம்ம தலைவராகவே ஜபர்தஸ்தா வாழ்ந்துட்டு போகலான்னு நினச்சிட்டு இருந்த ஒரு தலை மேலே விழுந்த இடி இந்த எடப்பாடி அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏற்பட்ட இடையில ஏற்பட்ட பிளவு.
ம். புரிஞ்சு.
ஆனால் ஒன்று கூப்பிய கைக்குள் கூர்வாள் மறைந்திருக்கும்னு சொன்னது போல அண்ணாமலையும் பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் krishnasamy கிட்ட நீங்க தான் அடுத்த பாராளுமன்ற வேட்பாளர், கூட்டணியில் நீங்க மிக முக்கியமான தலைவர், உங்களுக்கு கேட்கிற பதவி பணம் சகலமும் தருவோம், நீ பட்டியல் வெளியேற்றத்தை உங்க மக்கள்கிட்ட பேசிக்கிட்டே இரு, அந்த ஓட்டு பூரா எங்களுக்கு வரணும், உங்க சமுதாயத்துக்காரன் பூரா பிஜேபிக்காரனா மாறணும், உங்க சமுதாயத்துக்காரன் பூரா ஆர்எஸ்எஸ் காரனா மாறணும், இந்த வேலையை நீ செஞ்சுக்கிட்டே இருன்னு சொன்னாங்களே தவிர பின்புலத்தில் வேறு சிலரை தென்காசி பாராளுமன்ற தொகுதியுடைய வேட்பாளர்களாக இவர்கள் தயார் செய்தார்கள்.
ம் ம். ம். ஓ, அது நடந்திருக்கு.
ஆமா, ஏதோ ஆனந்தன் ஒரு ஆளு, இன்னும் ஒரு சில பேரை வந்து அவர்கள் எப்படி எல்முருகனை
ம் ம். ம் ம்.
இப்போ எத்தனை பேர் இளையராஜா போய் சேர்றாரு, இன்னும் யாரா போய் சேர்றாரு, எத்தனை பேர் போய் சேர்ந்தாலும் பாரம்பரியமா பூர்வீகமா ஆதியிலிருந்து எவனாவது ஒரு ஆர்எஸ்எஸ் காரன் ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்குள்ளே ஆர்எஸ்எஸ் போய் அடிப்படையிலிருந்து தன்னுடைய கேடர்ஸை வளர்த்து வருவான்.
ஆமா. ம் ம். அது நடந்துட்டு இருக்குது பார்க்குறோம்.
அப்படி உருவாக்கப்பட்ட எல்முருகனை அமைச்சராக்குவான்.
ம்.
அப்படி உருவாக்கப்பட்ட யாரோ ஒருவனைத்தான் நாடாளுமன்ற உறுப்பினராகவோ சட்டமன்ற உறுப்பினராகவோ பதவிகளுக்கும் கொண்டு வருமே தவிர ஆர்எஸ்எஸ் ஒருபோதும் ஒரு கட்டம் வரைக்கும் நிதிஷ்குமாரை பயன்படுத்திக் கொள்வார்கள். ஆனால் மெஜாரிட்டி வந்தால் நிதிஷ்குமாரை தூக்கி ஜெயிலில் போட்டுருவான். ஒரு கட்டம் வரைக்கும் கிருஷ்ணசாமியை பயன்படுத்திக்கிடுவான். உண்மையில் சொல்ல போனால் dr krishnasamy இன்றைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை 10 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததை போல் மக்கள் செல்வாக்கோட தொண்டர் பலத்தோடையோ அல்லது வாக்கு வங்கி பலத்தோடையோ இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. என்னவென்று சொன்னால், நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் dr krishnasamy அவர்கள் அன்றைக்கு இதே பாஜகவோடு உறவோடு இருப்பது போன்ற ஒரு தோற்றம் இருந்தது. இருந்தாலும் கூட அன்றைக்கு அவர் எதிர்பார்த்ததை போல் கூட்டணியில் அவர் இடம்பெற முடியாததால் அன்றைக்கும் தனித்து விடப்பட்டு ஒட்டப்பிடாரம் தொகுதியிலே அவரை தனித்து தான் புதிய தமிழக கட்சியினுடைய தலைவர் என்கிற முறையில், வேட்பாளர் என்கிற முறையிலே களத்திலே நின்றார். ஆனால் 5000 ஓட்டுகளுக்கு மேல் அவரால் வாங்க முடியவில்லை என்பதுதான் உண்மையான கள நிலவரம், யதார்த்த நிலவரம். இதே நிலையில்தான் பாஜக RSS உறவு வைத்துக் கொண்டார். பாஜக RSS என்பது கிருஷ்ணசாமியை பொறுத்த வரைக்கும் அவருடைய வாக்கு வங்கி பலத்தின் அடிப்படையிலே தான் அவரை எடை போட்டு இருக்கிறது. அவரால் எந்த ஆதாயம் இல்லை என்று சொன்னதால் என்பதால் தான் வேறு யாரோ பேர் தெரியாத ஒரு RSS BJP காரர்களுக்கு, பணபலம் படைத்தவர்களுக்கு தென்காசி தொகுதியை ஒதுக்குவதற்காக முடிவெடுத்திருக்கிறார்கள் என்பதையும் அறிந்து கொண்டுதான் krishnasamy அவர்கள் இப்பொழுது பாஜக RSS கூட்டணியை விட்டு வெளியே வருகிறார். இப்பொழுது அவர் எடப்பாடியை நோக்கி செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. இனி என்ன செய்வார் என்று சொன்னால், எப்படி பாஜக RSSக்கு அவர் வக்காலத்து வாங்கினாரோ அதே போல் இனி எடப்பாடிக்கும் வக்காலத்து வாங்குவார். இன்னும் குறிப்பாக இன்றைக்கு மத்திய அரசு தமிழ்நாடு அரசுக்கு போதிய நிதியை கொடுக்க மறுக்கிறது. தூத்துக்குடி, திருநெல்வேலி வெள்ளம் பாதித்த பகுதிகளுக்கு நிவாரண நிதியை தரவில்லை என்று அவர் சொல்வதில் கூட ஏதோ ஒரு உள்ளர்த்தம் இருப்பதாகவே நான் கருதுகிறேன். வாய்ப்பு இருந்தால் அவர் இந்த பக்கமும் சாய்வதற்கு முயற்சிப்பார். அவரை பொறுத்த வரைக்கும் எங்காவது கரையேறுவதற்கு வாய்ப்பு இருக்குமா என்று எதிர்பார்க்கிற மதில் மேல் பூனையாக இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஒரு இன்றைக்கு சொல்கிறேன், krishnasamy பகிரங்கமா தேசிய ஜனநாயக கூட்டணி என்று ஒன்று இல்லை தமிழ்நாட்டில், அதற்கு வலுவான நிலை இல்லை, அந்த சூழல் மாறிவிட்டது.
ம் ம் சொல்லிட்டார்ல,
அவர்கள் என்னை ஏமாற்றி விட்டார்கள், மோடி என்னை ஏமாற்றி விட்டார், பட்டியல் வெளியேற்றத்தை இனிமேல் தரமாட்டார்கள் அப்படிலாம் இப்ப பேசுறாருல.
அந்த மாற்றத்தை வரவேற்க
இப்ப சொல்லி வர நான் இப்ப சொல்றேன், krishnasamy பட்டியல் சமூக மக்கள் மத்தியில, குறிப்பா தேவேந்திர குல மக்கள் மத்தியில பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும். பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும், கேட்கணும்.
இல்ல, மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம், மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம்
இல்ல குறைந்தபட்சம் வருத்தம் தெரிவிக்கணும்.
இல்ல சார், மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் எங்க இருந்தது?
அதை தான் சொல்றேன், குறைந்தபட்ச வருத்தம் தெரிவிக்கணும்.
இல்ல, என்ன காரணத்துக்காக?
அவர் என்ன செய்யணும்னா, நான் தப்பு பண்ணிட்டேன், நான் RSS பிஜேபியிட எனக்கு பதவி கிடைக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்புல உங்களெல்லாம் பட்டியலை விட்டு போனா நம்ம நல்ல நிலைமைக்கு போயிடலாம், எஸ்சியா பட்டியலில் இருந்தால் இழிவு, இது பாதுகாப்பு இல்லை, நம்ம இழிவை துடைக்கிறதுக்கு ஓபிசிக்கு போகிறோம், எம்பிசிக்கு போகிறோன்னு உங்களை
ம் ம் ம்
கூப்பிட்டேன். இன்னைக்கு நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்டாங்க. இவங்க நம்ப வச்சு கழுத்து அறுப்பாங்கன்னு நான் முன்கூட்டியே எனக்கு கணிக்க தெரியல.
ம்
நான் பதவிக்கு வந்துடலாம், எம்பி ஆயிடலாம், என் மகனை எம்எல்ஏ ஆக்கிடலாம், எனக்கு தேவையான எல்லாம் கிடைக்குங்கிற ஒரு நப்பாசையில் உங்களெல்லாம் இந்த சித்தாந்தம் தான் சரின்னு சொல்லி தப்பாக உங்களுக்கு தவறான விஷயங்களை, கொள்கைகளை உங்களுக்கு கொடுத்தேன்.
ம்
கொடுத்து உங்களை தவறாக வழிநடத்தி கொண்டு போய் நம்மளுடைய போர்க்குணத்தை அழிந்து போகிற அளவுக்கு உங்கள் மனசை நான் வந்து கெடுத்துட்டேன். இதெல்லாம் நான் செஞ்ச பஞ்சமான பாதகங்களை விட மோசமான துரோகத்தை நான் உங்களுக்கு செஞ்சிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு மன்னிப்பு கேட்கணும் கிருஷ்ணசாமி.
அப்படி கேட்க வாய்ப்பு இருக்கா? அவர் இன்னும் பட்டியல் அவர் ஆதரிச்சு தான் இருக்காரு.
கேட்கணும்ல, இல்லை கேட்கணும்ல. நீங்க என்ன சொல்றாரு இவரு? அர்ஜுன் சம்பந்தம் மச்சின மாமா மாதிரி கூட்டு போய் தீபாவளிக்கு தலைமுழு காட்டி கொண்டாடினார் இவரு. எப்ப பார்த்தாலும் பிஜேபிக்காரன் ஆர்எஸ்எஸ்காரன் பின்னாடி போய் ஓடிட்டு இருந்தாரு. நீட் தேவை தேவையில்லைன்னோ, நீட் தேவை ஒரு தேவைன்னார்.
வேணும்ன்றாரு. ஆமா, தமிழ்நாட்டு நலன்கள் குறித்தும் கொஞ்சம் கூடுதலாக பேசியிருக்காரு.
அது ஒண்ணு மட்டுமா சொன்னாரு?
அதாவது அதுக்கு எதிராக பேசியிருக்காரு.
ஏன்னா ஆளுநர் வந்து நடந்துக்கிற முறை RN Ravi தப்பா நடந்துக்கிறாருன்னா, இல்ல RN Ravi மாதிரி யோக்கியம் கிடையாதுன்னு இவர் வக்காலத்து
நடந்தது மறுக்க முடியாது.
வாங்கினார். பிஜேபிக்காரன் என்னென்ன தப்பெல்லாம் செஞ்சாலும், ஒன்றிய அரசு மோடி அரசு என்னென்ன தப்பெல்லாம் செஞ்சோம். மணிப்பூர்ல வந்து குக்கி இன மக்களை வந்து படுகொலை செய்யறாங்க, இனப்படுகொலை நடக்குதுன்னு சொன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னாரு இவர். மறுத்தாரு. தஞ்சை தரணியில போய் எண்ணெய் துரப்பண பணிகளை மேற்கொண்டாதான் அதெல்லாம் எடுத்தாதான் அந்த செல்வங்கள்லாம் கனிம வளங்களை சுரண்டி எடுத்தாதான் ஒரு நாடு முன்னேறும்னு சொன்னாருங்களா? இவர் விட்ட ஒவ்வொரு அறிக்கையும் இவர் ஒரு பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்கு ஆதரவாக பேசின ஒவ்வொரு நாட்டு நலனுக்கு எதிரான விஷயங்களுக்கு இவர் ஆதரவு தெரிவித்தது ஒட்டுமொத்த சமூக மக்கள் நாட்டு மக்களுடைய பார்வை தேவேந்திர குல மக்கள் மேல வந்துச்சு.
அது ஒரு பெரிய பிம்பம் ஏற்படுது.
அந்த தலைவர் செய்கிற தவறு இந்த மக்களே இப்படிதான் போல, ரொம்ப பிற்போக்குத்தனமான மக்கள் போல எங்க எல்லாரையும் இல்லை எல்லாரும் பார்க்கும்படி ஒரு நிலைமையை உருவாக்குனீங்க. நாட்டு மக்கள் எல்லாரும் வந்து ரொம்ப வெட்கி தலை குனிந்து ஏன் கிருஷ்ணசாமி இப்படி பேசுறாரு, நாட்டுக்கு எதிரான விஷயங்கள் எல்லாம் பிஜேபி ஆர்எஸ்எஸ் செய்கிறது, அதெல்லாம் இவர் சரி சரின்னு பேசுறாரு, இது நியாயமான. எத்தனை பேர் எத்தனை இடங்களை எங்கெங்க நம்மகிட்ட கேட்பாங்க. பண மதிப்பிழப்பு நடந்த போது இல்லை டிமானிட்டைசேஷன் நடந்த போது அதை இவர் நியாயப்படுத்தினாரு.
அதை ஆதரிச்சாரு. அதான் அதை அப்படி இருந்தவர் இன்னைக்கு மாறி இருக்காருல்ல, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை இப்ப எதுக்காக மாறினாரு?
அதே வலுவிழந்துருச்சு, எங்களை ஏமாத்திட்டாங்கன்றல.
அப்படி கிடையாது. இப்போ
இப்ப அந்த சமூக மக்கள் அப்படி திரும்பிடுவாங்க. திரும்ப மாட்டாங்களா என்ன?
இல்லை அதை தான் கேட்கிறேன்.
திரும்ப மாட்டாங்களா?
நீங்க கொள்கை ரீதியாக கோட்பாடு ரீதியாக நாட்டு நலனை பாஜகவும் ஆர்எஸ்எஸும் பலியிடுகிற போது தமிழர், தமிழ்நாடு, தமிழினம், தமிழர் பண்பாடு, கலாச்சாரம், பண்பாட்டு விஷயங்களின் போது பாஜக ஒரு கலாச்சார தாக்குதலை நடத்துகிற பொழுதெல்லாம் முற்றிலும் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ் அத்தனை தவறுகளுக்கும் முட்டு கொடுத்தாரா, முட்டு கொடுக்கலையா? அந்த பழியினுடைய நிழல், பாவத்தினுடைய சாயல் யார் மீது பட்டது? ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர் மக்கள் மீது விழுந்ததா இல்லையா? விழுந்ததா இல்லையா?
சரி, நீ திருந்திட்டான்னு எடுத்துக்கூடாதா?
இல்ல திருந்துறது என்பது எப்போ? எனக்கு ஆதாயம் இல்லை என்பதற்காக நான் திசை மாறுவது என்பது திருந்துவதற்கு அர்த்தம் இல்லை. நாளைக்கு இதே மாதிரி ஒரு ஆதாயம் கிடைக்கும் என்று சொன்னால் இதை விட மோசமான ஒரு பாவச் செயலில் இவர் ஈடுபட மாட்டார் என்பதற்கு என்ன உத்தரவாதம் இருக்கிறது?